ஒரு நாட்டை ஆண்டு வந்த அரசன் ரொம்பவே நல்ல குணத்தோட தான தர்மங்கள் செய்யறதுல தலை சிறந்தவரா இருந்தாரு. தன்னை மாதிரியே தான தர்மங்கள் செய்யற தன் நாட்டு மக்களையும் அப்பப்போ கௌரவப்படுத்தி பாராட்டுவாரு. அந்த நாட்டுல வாழ்ந்த விவசாயி ஒருத்தர் தன்னுடைய மகளுடைய திருமணத்துக்காக மன்னர்கிட்ட பொற்காசுகள் பெற நினைச்சு மன்னரை சந்திக்க புறப்படுறாரு. இரவு பயணத்தை தொடர்ந்தாதான் காலையில மன்னரை சந்திக்க முடியும் அப்படின்றதுனால வழியில போறப்போ தாகம் ஏற்பட்டா குடிக்கிறதுக்கு தண்ணீரும் பசி எடுக்கும் போது சாப்பிடுறதுக்கு கொஞ்சம் உணவையும் எடுத்துக்கிட்டு பயணத்தை தொடர்றாரு. மன்னர் தான தர்மங்கள் செய்யறதுல தலை சிறந்தவர். நிச்சயம் தன்னுடைய மகள் திருமணத்துக்கு பொற்காசுகளை தந்து உதவுவார் அப்படின்ற நம்பிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் எந்த காரணத்தை கொண்டும் போற காரியம் தடைப்பட்டு விடக்கூடாது அப்படின்னு சொல்லி கடவுளை மனதார வேண்டிக்கிட்டே நடக்க ஆரம்பிக்கிறாரு. பாதி தூரம் கடந்ததும் பசி எடுத்ததுனால ஒரு குளக்கரையில அமர்ந்து எடுத்துட்டு வந்த உணவை சாப்பிடறதுக்காக கையில் எடுக்கிறாரு. அப்போ அந்த குளக்கரையில சுற்றி திரிந்த நாய் ஒன்று எலும்பும் தோலுமா அவர் முன்னாடி வந்து நிக்குது. அந்த நாயுடைய நிலைய பார்த்த விவசாயி அதன் மீது இரக்கப்பட்டு தான் கொண்டு வந்த உணவுல பாதிய அந்த நாய்க்கு வைக்கிறாரு. அந்த உணவை வச்சுட்டு திரும்புறதுக்குள்ள ஒரே வாயில அத்தனை உணவையும் சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஆவலோட விவசாயிய பாக்குது. இரக்கப்பட்ட விவசாயி தங்கிட்ட இருந்த மீதி உணவையும் அந்த நாய்க்கே வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் சாப்பிடலன்னா உயிரா போயிட போகுது அப்படின்னு நினைச்ச விவசாயி, அரசர் அவருடைய தகுதிக்கு தானம் கொடுத்தா குடிமகனான நானும் என்னால முடிஞ்சதை செய்யறது தான முறை அப்படின்னு தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக்கிட்டு தண்ணீரை மட்டும் குடிச்சிட்டு மறுபடியும் பயணத்தை தொடர்றாரு. பசியோட நடந்து தலைநகர் அடைஞ்ச விவசாயி அங்கிருந்த தர்ம சத்திரத்துல வயிறார சாப்பிடுறாரு. பிறகு மன்னரை பார்த்து தான் எதுக்காக மன்னரை சந்திக்க வந்திருக்கிறாரு அப்படின்றதையும் சொல்றாரு. மன்னரோ அந்த விவசாயி கிட்ட, என்கிட்ட தர்மம் கேட்டு வந்திருக்கீங்களே, நீங்க ஏதாவது தர்மம் செஞ்சிருந்தா சொல்லுங்க. என்கிட்ட தர்மம் பெறுவதற்கு நீங்க சின்ன தான தர்மங்களையாவது செஞ்சிருக்கணும். அப்படி நீங்க தான தர்மங்கள் செஞ்சிருந்தா அதை அளக்கும் தராசு என்கிட்ட இருக்கு. அதன் மூலம் உங்களுடைய தானத்திற்கு சமமான பொற்காசுகள் கிடைக்கும்னு மன்னர் சொல்றாரு. இதை கேட்ட விவசாயி, தர்மம் செய்யும் அளவுக்கு என்கிட்ட வசதி இருந்தா நான் ஏன் என்னுடைய மகள் திருமணத்துக்காக உங்ககிட்ட பொருளுதவி கேட்டு வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பரிதாபமா சொல்றாரு. ஒரு சின்ன உதவி கூட இதுவரைக்கும் நீங்க செஞ்சது இல்லையான்னு மன்னர் மறுபடியும் கேக்குறாரு. கொஞ்ச நேரம் யோசிச்ச விவசாயி, வழியில நான் உங்களை பார்க்க வரும்போது பசியோட இருந்த ஒரு நாய்க்கு உணவளிச்சேன். அதுக்கு ஈடாதான் உங்க சத்திரத்துல இன்னைக்கு காலையில இலவசமா உணவு சாப்பிட்டுட்டேன். அதனால நான் எதுவும் பெருசா தர்மம் செஞ்சதில்லைன்னு அடக்கமா சொல்றாரு. உங்களுடைய பசிய பொறுத்துக்கிட்டு நாய்க்கு உணவிட்டதும் புண்ணியம் தானே அப்படின்னு சொன்ன அரசர், அந்த விவசாயி செஞ்ச புண்ணியத்திற்கான மதிப்பை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தட்டுல விவசாயி செஞ்ச தர்மத்தையும் இன்னொரு தட்டுல தங்கத்தையும் வச்சு அளக்குறாரு.
கஜானாவுல இருந்த தங்கம் முழுவதையும் வச்சு கூட விவசாயி செஞ்ச தர்மத்துக்கு தங்கம் நிறைஞ்ச தராசு தட்டு சமமாகல. இத பார்த்து வியந்த மன்னன், உங்களை பார்த்தா சாதாரணமானவரா தெரியலையே, என்ன சோதிக்க வந்திருக்கும் நீங்க யாருன்னு கேக்குறாரு. மன்னா, நான் ஒரு விவசாயி, என்னை பத்தி சொல்லும் அளவுக்கு வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லி விவசாயி பணிவோட சொல்றாரு. அப்போ அங்க தர்ம தேவதை தோன்றி, அரசே, தராசில் நிறுத்தி பார்ப்பது அல்ல தர்மம், கொடுத்தவரின் மனமே அதனது அளவுகோல். இந்த விவசாயி மனம் மிக பெரியது. பகட்டுக்காக தர்மம் செய்யாமல் ஆத்மார்த்தமாக தேவைப்படும் நேரத்தில் தன்னிடம் இருப்பது எல்லாம் தனக்கு தேவை என்று அந்த நேரத்தில் நினைக்காமல் கொடுத்தாரே, அந்த புண்ணியத்துக்கு நிகராக நீங்கள் எவ்வளவு பொன் வைத்தாலும் தராசுமுள் அப்படியேதான் இருக்கும். ஆகவே அவர் என்ன கேட்டு வந்துள்ளாரோ அதை கேட்டு அதை கொடுத்தால் போதுமானது என்று கூறிவிட்டு தர்ம தேவதை மறைந்துவிட்டது. இதை ஏற்ற மன்னர் விவசாயிக்கு வேண்டிய அளவு தங்கம் கொடுத்து வழி அனுப்புறாரு. விவசாயி மகளுடைய திருமணம் சிறப்பா நடக்குது. இங்க பெரிய அளவுல செஞ்சாதான் தர்மம் அப்படின்றது கிடையாது. உங்களால முடிஞ்ச காலத்துக்கேற்ப செய்யப்படும் சின்ன சின்ன தர்மங்கள் கூட உங்களுடைய புண்ணிய கணக்குல தான் சேரும் அப்படின்றத உங்களுடைய மனசுல நினைவு வச்சுக்கோங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ. நன்றி.